எதை தொட்டாலும் ஒரு தோல்வி வருது வாழ்க்கையில் அப்படின்னா சிலது உங்களுக்கு யோகம் இல்லாமல் இருக்கலாம். இப்போ வந்திருக்கக்கூடிய ஒரு புதிய மை தான் வந்து ராஜவசியமை. சில விஷயங்களை எளிதாக சாதிப்பதற்கு ஒரு வாய்ப்பு உண்டு. நீண்ட தூரம் நீண்ட நாட்கள் தோல்வியாகவே சந்திச்சுட்டு வர்றவங்களுக்கு இது வெற்றியை தரக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமையும். பல்வேறு தரப்பட்ட மூலிகைகள் கொண்டு மந்திரங்கள் உச்சரித்து அந்த மந்திரத்தின் மூலம் அந்த மையக்கு உருவேற்றப்பட்டு மக்களுக்கு கொடுக்குறோம். தேவைப்படுபவர்கள் வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். ராஜவசியமை இருக்கிறதுலே கொஞ்சம் அதிகப்படியான விலை தான். இதை நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா இது கூட உங்களுக்கு யோகத்தை தருவதற்கு வாய்ப்பு உண்டு. இத்தனை நாளாக வேலை செய்யுமா அத்தனை நாளில் வேலை செய்யுமான்னு கேள்வி கேட்டீங்கன்னா இது சுத்தமாக வேலை செய்யாது. முயற்சி நம்மளோடது, முடிவு கடவுளோடது.